தீட்சிதர் எடுத்தார். க்ஷிதிபதி நத சரணம் சேவித விபீஷணம் க்ஷிதிபரணம் ஸ்ருத சிந்தாமணிமக ஹரணம் க்ஷிதிஜாரமணம் சிந்தையே. What a devotion he had and how low he has been spoken about. அந்த விபீஷணன் சென்றான். போனா லங்கையை விட்டு கிளம்பினார். கிளம்பினா ஒரு நாலு பேராவது சேர மாட்டாளா? சதுர்பிகி சஹராட்சசைஹின்னர், நாலு பேர் சேர்ந்தாளாம். ஏதோ ஒரு விபீஷண கழகம்னு ஒன்று ஆரம்பிச்சு அவர் போயிட்டார் அந்த பக்கம். இல்லையா, புது பார்ட்டி, what bro. அதனால அவர் போயிருக்கார். நாலு பேரை கூட்டுன்னு போயிருக்கு, கதையோட போயிருக்கார். இங்க எல்லா வானரங்களும் காத்துட்டு இருக்க. அல்லி நோடி, எங்கத்த நோடணும் அப்படின்னா அங்கேயே ஒருத்தர் லங்கையிலேருந்து வந்துட்டு இருக்கார். லங்கದಿಂದ ಒಬ್ಬ ಬರ್ತಾ ಇದ್ದಾನೆ. யார் அவர்? யாருன்னே தெரியல. இவருக்கு அபயம் கொடுக்க கூடாது அப்படின்னு ஒரு நிர்ணயம். அவருக்கு அபயம் கொடுக்க கூடாது. இந்த குரங்குகள்லாம் சுக்ரீவன் கொடு, தலைவா அப்படின்னா சுக்ரீவன் வந்துட்டார். யார் இவன்னு பார்த்துட்டு அங்கே இரு. பாவம் விபீஷணன் அங்கேயே டோர் ஸ்டெப்ல வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. முதல்ல சொல்லு, நீ எதுக்கு வந்த? ராவணோ நாம துர்விருத்தோ ராட்சசோ ராட்சசேஸ்வரஹ தஸ்யாஹம் அனுஜோ பிராதா விபீஷண இதி ஸ்ருதஹ. அவன் எவ்வளவு ஆனஸ்ட் பாருங்க. அவன் என்ன சொல்லியிருக்கணும்? லங்கையிலேன்னு வந்தேன், சாதாரண பட்டனா விபீஷணன் சொல்லணும். அது சொல்லல. பாடா படுத்துறானே ராவணன், அவன் தம்பினா சொல்வாளோ யாராவது? ஒரு குழந்தை பாடா படுத்துறதுன்னு வச்சோ, யார் குழந்தை? பக்கத்துலயே அப்பா இருப்பார், யாருதுன்னு தெரியலன்றுவார். எது கெட்ட பேர் வாங்கிப்பானே. அவ்வளோ ஆனஸ்ட். ராவணன் தம்பி நான். This is undeniable, this is a fact. சச்சன பிரதிஜக்ரஹ ராவணஹ காலச்சோதிதஹ உச்யமானம் ஹிதம் வாக்கியம் விபரீத இவௌஷதம் த்யக்த்வா புத்ராம்श्च தாராம்श्च ராகவம் சரணம் கதஹா. எல்லாரையும் விட்டுட்டு ராமன் தான் அடைக்கலம்னு வந்திருக்கேன் ஐயா. சுக்ரீவன் சொன்னா வெயிட் அப்படின்னு சொல்லிட்டு ராமனுடைய டென்ட்டுக்கு போனான். ராமா, ஹா போலோ சுக்ரீவ், அவன் வந்திருக்கான்.
ராவணனா? இல்ல இல்ல, அவன் தம்பி விபீஷணன். விபீஷணனா? சரி, எதுக்கு வந்திருக்கான்? என்னவோ உன்கிட்ட சரணாகதி பண்ணணுமா. அப்படியா? நீ என்ன சொன்ன? அங்கே இருன்னு சொல்லிட்டு வந்துட்டேன். அப்படிதான் சொன்னியா? பாருங்க அந்த ரியாக்ஷன் ராமருக்கு என்னன்னா, ராவணனே வந்திருந்தாலும் நான் அவன் அங்கீகாரம் பண்ணிட்டு இருந்துப்பேன், ராவணன் தம்பிதானே வந்தான், அவனை நிக்க வச்சுட்டியே அப்படிங்கிற எண்ணம் சொல்லல. ஏன்னா கோயிலேஷன்ல இருக்கார், கூட்டணியில இருந்தா ஒண்ணும் சொல்ல முடியாது. அதனால சரி விபீஷணா, உன்னுடைய கருத்து என்ன? இதுக்கு பொதுவா கார்பரேட் வேர்ல்ட்ல பிரெயின் ஸ்டார்மிங் செஷன்னு பேர். முதல்ல பிரெயின் இருக்கணும், அப்புறம் அதை ஸ்டார்ம் பண்ணணும், அவ அவளுடைய கருத்தெல்லாம் கேட்கணும். முதல்ல சுக்ரீவனை கேட்டார், சுக்ரீவா உன்னுடைய கருத்து என்ன? அதுக்கு சுக்ரீவன் சொல்றான், அண்ணாவை விட்டுட்டு வந்த தம்பியெல்லாம் ஒரு தம்பியா, அண்ணா அழிய வேண்டும் என்று இந்த தம்பி உன்னோடு ஒப்பந்தம் பண்ண வந்திருக்கான், சரியா? ஹனுமான் அங்க பின்னாடி இப்படி மூடிட்டார். ராமர் சுக்ரீவனை பார்த்தார், திரும்பி சொல்லு. சுக்ரீவனுக்கு புரியல, ஏன்னா இவனே அண்ணாவை விட்டு வந்தவன், இவனுக்கு ஒரு நியாயம் இன்னொருத்தருக்கு நியாயம். The pot is calling the kettle black அப்படிம்பா. ராமர் பொறுமையா கேட்டுட்டு, you have a point Sugriva, very good. அவன் கெட்டவன் தானே? ஆமா ராமா, இவன் கெட்டவன், அண்ணாவை விட்டுட்டு வந்தவன், இவன் கெட்டவன், இவன் அங்கீகாரம் பண்ணிக்க கூடாது. Point noted. சரி, அடுத்தது ஜாம்பவான், நீங்க ரொம்ப பெரியவரிங்க, ரொம்ப வருஷமா இருக்கள், அதனால நீங்க சொல்லுங்க. ஜாம்பவான், என்னுடைய வாழ்க்கை அனுபவத்தில் நான் கூறுகிறேன், இவன் வந்திருப்பது நமக்குள்ளே சண்டையை மூட்டி நம்மளை வந்து ஒரு யுத்தம் செய்ய வைப்பதுதான். He has come to divide and rule us. என்ன சொல்ல வரேள்? அவன் அங்கீகாரம் பண்ணிக்கப்படாது. சரி, ஓல்டஸ்ட் கேட்டாச்சு, யங்கெஸ்ட் அங்கத் இதராவ் பேட்டா, அங்கத் நீ சொல்லுப்பா. அங்கதன் சொல்றான், அவனுக்கு பரீட்சார்த்தம் ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் வைக்கலாம். உம் எல்லாம் நம்ம புராணத்துல அப்படிதான். ஸ்ரீம ஸ்ரீ மகாபாரதத்துல வனபர்வா, அதுல பதிமூணா பன்னெண்டு வருஷங்கள் வனவாசம் முடியறது. அதுக்குள்ள உபபர்வா ஆரண்யக பர்வா. இதுல நாலு பேர் தீர்த்தம் எடுக்கலாம்னு போனா ஒருத்தரத்தா புத்து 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 புத்துன்னு விழுந்தா, கடைசியில யுதிஷ்டிரன் போறார். யுதிஷ்டிரன் போய் தண்ணீர் பருகலாம்னு போனா ஒரு அசரீரி வாக்கியம் சொல்றது, நான் கேட்ட கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்லு, அப்புறம் தீர்த்தம் குடி. தீர்த்தம் குடிக்கிறதுக்கு யாராவது இப்படிலாம் முன்வாழோ? ஏதோ ஒரு இடத்துல போய் தண்ணி குடிக்கலாம் அப்படின்னா அது நான் பத்து கொஸ்டின் ஆன்சர் பண்ணிட்டு தீர்த்தம் குடினா தண்ணியே வேண்டாம்னு சொல்லிடுவோம். இல்லாட்டி தப்பா ஆன்சர் பண்ணிடுவோம். ரெண்டாவது நிச்சயமா நடக்கும், ஆன்சர் பண்ணாலும் தப்பா பண்ணிடுவோம். நூத்தி இருபத்தி நாலு கேள்வி கேட்கறது அந்த குரல். யுதிஷ்டிரன் எல்லாத்துக்கும் பதில் சொல்றார் கரெக்டா, நெகட்டிவ் மார்க்கிங் கூட இல்லை, எல்லாம் கரெக்டா பதில் சொல்லிவிட்டு இப்ப மட்டும் சுக்ரி யுதிஷ்டிரன் கிட்ட இந்த கேள்வி கேட்டிருந்தா உடனே நாலு பேர் கிளம்பியிருப்பா. இந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாம் வைக்கப்படாது, எதுக்கு வைக்கலாம்? அதுக்குன்னே நாலு பேர் இருக்கு. படிப்போமானேங்கிறதே இல்லை. அதனால இந்த இடத்துல நூத்தி இருபத்தி நாலு கேள்வி கேட்டார். அதே மாதிரிதான் இந்த இடத்துல அங்கதான் சொல்றான் அவன் பரீட்சார்த்தம் லெட்டஸ்ட் டெஸ்ட் ஹிம். ராமன் சொன்னார், ஐயையோ இதெல்லாம் பாவம் ஒருத்தர் கஷ்டம்னு ஒருத்தர் வந்தா தீர்த்தம் கொடுக்கறதுக்கு பதிலா அவரை டெஸ்ட் பண்ணி போயிடுவார் அவர். சரி வேண்டாம்னு நினைச்சுட்டு இவன் மூணு பேரும் இப்படி சொன்னா ராமருக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. அப்பதான் ஒரு வார்த்தை ஞாபகம் வந்தது, ஹனுமான் அப்படின்னார். ஹனுமான் வந்தார். நீ ஒருத்தர் தான் ஃபாரின் ரிட்டர்ன், அதனால நீ ஃபர்ஸ்ட் ஹேண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் உனக்கு தான் இருக்கு, தும் போலோ நீனு ஹேளு. அப்போ ஹனுமான் பேசுறத கேட்கணும். ஹனுமான் வந்துட்டார்னா அந்த அந்த சபையே களை கட்டும். ஹனுமான் பேசுவார். நீங்க அந்த யுத்த காண்டத்துல போய் பாருங்க, சகுனேரிவ பாஷிதம் ஹனுமான் சொல்றார். ஹனுமான் என்ன சொல்றார்? ராமா இங்க ரொம்ப படிச்சவாள்லாம் பேசிவிட்டா, நான் யாரு? சுக்ரீவனும் ஜாம்பவானும் பாத்துக்கிறேன், நம்பளா? நான் எயிட் ஸ்டாண்டர்ட் ஃபெயில், நீ டென்த் ஸ்டாண்டர்ட் பாஸ். என்ன ஹனுமான் கிண்டல் கிண்டல் பண்றாரா நம்மள? ரொம்ப படிச்சவாள்லாம் பேசிவிட்டா. எப்பவுமே இதெல்லாம் நான் உங்களுக்கு ஒரு ஓப்பன் சீக்ரெட் ஒண்ணு சொல்லிவிடுறேன். பொதுவா இப்ப நம்ம தேசத்துல கொஞ்சம் தேவையில்ல, இந்த விதேசங்கள் போயிட்டேன்னு வச்சுங்கோ, அதை எல்லா ஆர்கனைசரும் சொல்லிடுவா. At the end we will have question answer session. நான் என்னுடைய அபிப்பிராயம் என்னன்னா, கொஸ்டின்ஸ் கேட்கறதுல இல்லை, நமக்கு ஏதோ தெரிஞ்சதை சொல்ல போறோம். முதல்ல பேஸே நமக்கு இல்லை. ராமாயணம் முழுக்க படிச்சது இல்லை, பாரதம் முத முழுக்க படிச்சது இல்லை, எங்கேயோ யாரோ கோராச்சாரியரோ விக்கியாபீடியாவோ சொல்றதெல்லாம் உட்காந்து கேட்டுட்டு இருப்போம். First, shouldn't you have a proper foundation of the scriptures to even put forth your questions? ஆனா அந்த ஆர்கனைசர்ஸ்லாம் சொல்லிடுவா, இல்ல சார் இப்ப இருக்கக்கூடிய தேசி கிட்ஸ்லாம் நிறைய கொஸ்டின்ஸ் வச்சிருக்கா அப்படின்னு. சரி கேளுங்கோ அப்படிம்பேன். எது சிம்பிள் டெக்னிக் தெரியுமோ? யாராவது ஏதாவது கேள்வி கேட்டா what a wonderful கொஸ்டின்னு சொல்லிடணும். எப்பவுமே இந்த டெக்னிக் ஞாபகம் வச்சுக்கோங்க. யாராவது ஒரு கேள்வி உருப்படாம இருக்கும், அந்த கேள்வி சுமாரா இருக்கும். Your question is amazing, I was just waiting for this question அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேட்டவருக்கு ஒரே சந்தோஷமாயிடும், உட்காந்துப்பார். அப்புறம் நம்ம என்ன பதில் சொன்னாலும் காதுல போட்டுக்கவே மாட்டார். எல்லாம் சாதாரண இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. எப்பவுமே யாராவது ஒரு கேள்வி கேட்டா என்னவா கேள்வி கேட்கறப்பா, பிரஷ்ன சக்கரவர்த்தியா இருக்கியே. எப்பவுமே உங்க ஆத்துல கூட அந்த குழந்தை கேட்டுதுன்னா உடனே அந்த குழந்தை வெரி இன்டெலிஜென்ட், அடுத்த கேள்வி கேட்காது பாருங்க. அந்த சந்தோஷத்திலேயே அது மிதந்துன்னு இருக்கும். அது மாதிரி இங்க ஹனுமான் சொல்லிட்டார், என்னமோ படிச்சவாள்லாம் பேசிவிட்டான்னார். சரி ராம சொன்னார், பாயிண்ட்டுக்கு வான்னார். அப்பா நான் லங்கைக்கு போயிருக்கேன், அத்தானா பேரும் என்னை வதம் பண்ணலாம்னு சொன்ன போது தர்மசாஸ்திரத்தை பேசி என்னை வதம் பண்ணக்கூடாதுன்னு சொன்னவன் இவன் ஒருவன் தான். எப்ப சாஸ்திரத்தை எடுத்து பேசியிருக்கானோ இவன் கெட்டவனா இருக்க முடியுமா ராமா?
அடியேனுடைய அபிப்பிராயத்துல இப்போ நீ இன்னும் லங்கைக்கே போலியே ராமா, எப்படி போ போறேனோ உனக்கு தெரியாதே, போ போறது இல்ல, வென்றியா தோத்தியான்னு தெரியல, எந்த நம்பிக்கையில உன்கிட்ட வந்திருக்கான்? தர்மம் உன் பக்கம் இருக்குன்னு வந்திருக்கான். தர்மம் இருக்குன்னு வந்தவன் தப்பானவனா இருக்க முடியுமா ராமா? என் அபிப்பிராயத்தில் விபீஷணன் நல்லவன், அவனை அங்கீகாரம் பண்ணிக்கணும். இப்ப ராமருக்கு ஒரே ப்ராப்ளம். ஒரு பக்கம் சொல்லிட்டா விபீஷணன் கெட்டவன், அவன் அங்கீகாரம் பண்ணிக்கப்படாது. இவன் சொல்லிட்டான் விபீஷணன் நல்லவன், அவன் அங்கீகாரம் பண்ணிக்கணும். ராமர் பார்த்தார், பெஸ்ட் ஆஃப் போத் வேர்ல்ட்ஸ், அவன் கெட்டவனா இருந்தாலும் நான் அவன் அங்கீகாரம் பண்ணிப்பேன். சகிருதேவ பிரபன்னாய தவாஸ்மீதி ச யாச்சதே அபயம் சர்வபூதேப்யஹ ததாம் ஏதத் விரதம் மம அப்படின்னு பல பல காரணங்கள். இந்த விபீஷண சரணாகதிய மட்டும், இந்த ஒரு பகுதியை மட்டும் அஞ்சு நாள் நான் சொல்லியிருக்கேன், பத்து மணி நேரம் சொல்லியிருக்கேன், அவ்வளவு டீட்டெயில் இதுல. ஆனுகூல்யஸ்ய சங்கல்பம், பிராதிகூல்யஸ்ய வர்ஜனம், ரக்ஷிஷ்யதீதி விஸ்வாசா, கோப்திருத்த வர்ணம், கார்பண்யம்னு சரணாகதிக்கு இருக்கக்கூடிய அஞ்சு அங்கங்களை பத்தி சொல்லியிருக்கார். இதெல்லாம் வியாக்கியானத்துல இருக்கு. இது ரொம்ப சுருக்கமான உபன்யாசமா இருக்கிறதுனால விபீஷண சரணாகதி வசதி இதோட நின்னுடுத்தா டிக்கு. கடைசியில ஒரு சரணாகதி வந்தது. ராமர் சேது கட்டணம்னு வேண்டி அவர் ஒரு சரணாகதி பண்ணார். ஞாபகம் வச்சுங்கோ. இல்ல ரொம்ப அழகான ஒரு விஷயம் இங்க என்னோட ஹீரோ தேசிகன் எடுக்கிறார். அதாவது ராமர் வந்து எப்படி கட்டலாம்னு போகும்போது விபீஷணன் சொல்றார், சமுத்திர ராஜா கிட்ட பர்மிஷன் கேளுங்கோ, ஏற்கனவே இங்க ஒரு ஓஷியானிக் ரிட்ஜ் இருக்கு, அந்த கேப்பை வந்து நம்ம ஃபில் பண்ணிட்டோம்னா குரங்கெல்லாம் போயிடலாம். ஏன்னா குரங்குக்கு ஸ்விம்மிங் வராது, போட்டு அவ்வளவு அமேசான்ல ஸ்டாக் இல்லை, அதனால எல்லாத்தையும் வேற கூட்டுன்னு போனோம். எல்லாம் ஆத்துல சொல்லி வச்சிருந்தான், ஃபாரின் ஹோக்தா இதீனி அப்படின்னு எல்லாத்தையும் வேற கூட்டுன்னு போனோம். அதனால ஒரு சேது கட்டலாம்னு ஒரு ஆசை. சேது கட்டலாம்னு நினைக்கும் போது ஈகோ ட்ரிபியூனல் அவாகிட்டே கிளியரன்ஸ் வாங்கிக்கணும். ஏன்னா கீழே வந்து மீன் செத்து போயிடுத்து, காக்கா செத்து போயிடுத்துன்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு ப்ரொடெஸ்ட் நடக்கும். அதனால வந்து ஈகோ ட்ரிபியூனல் கிட்ட கிளியரன்ஸ் வாங்குறதுக்கு ராமர் என்ன பண்ணார், பிராயோபவேசம் இருந்தார். மூன்று நாள் ஃபாஸ்டிங், உண்ணாவிரதம். ராமர் இருந்தாரான்னு கேட்டா இருந்தார், இருக்கலாமான்னு கேட்டா இருக்கக்கூடாது. தர்மகூத்தத்துல எடுக்கிறார் திரையம்பகமக்கின். பெருமாளையே அவதாரம் பண்ண இருந்தாலும் whenever you want you cannot fast, and you cannot fast for petty reasons. This is like blackmail இல்லையா? இது நடக்கலைன்னா அப்படி பண்ணப்படாதான், ஏதோ ஹரிவாசரம் மட்டும்தான் பண்ணணுமா? ராமர் பண்ணிவிட்டார். தர்பத்துல சயனித்த ராமர் தர்பசயன ராமன்னு பேர். மூணு நாள் வரவே இல்லை. ராமருக்கு கோபம் வந்துடுத்து. As per the third paragraph in the water ministry's website, the person has to come in three days. Q நஹி ஆயா ஹை? சாபமானய சௌமித்ரே, சுமித்ராவின் பிள்ளையான சௌமித்ரி லக்ஷ்மணா என் வில்லையும் அம்புரா துணியும் எடுத்துட்டு வா. I will know how to teach this man a lesson.
அப்போ சமுத்திர ராஜா வரார், பாஹிமாம் பாஹிமாம். இதை வந்து வெங்கடாத்வரி கவி எடுக்கிறார் லக்ஷ்மி சஹஸ்ரத்துல. உன்னை பார்க்க வரேனே, ஏதாவது சமுத்திரத்துல இருக்கக்கூடிய ரத்னங்களை எல்லாம் கோத்து ஒரு மாலையா உனக்கு சமர்ப்பிக்கலாம்னு எடுத்துன்னு வரத்துக்குள்ள என்ன கோச்சுண்டியே ராமா, சமுத்திர ராஜா. அதுக்கு ராமர் சொல்றாரு பாருங்க, நான் உன்னை கோச்சுண்டேன்னு நினைச்சியா? இல்ல இல்ல, நீ வருவேன்னு எனக்கு தெரியும். நீ வந்துட்டியான உனக்கு யாராவது எதிரி இருக்காளான்னு பார்த்துட்டு அவளை அடிக்கலாம்னு காத்துட்டு இருந்தேன். தியாகராஜர் நீ கூடவா ராமா? சமயானிக்கு தகு மாட்டலாடேனே. அவளு ஸ்மார்ட்டா பேசிட்டார். அப்புறம் அவர் சொன்னார், இல்ல இந்த நீளனை வச்சு அவன் ப்ராஜெக்ட் மேனேஜரா வச்சு ஒரு சேத்துவை கட்டிடு, இந்த குரங்குகள் கையில நிறைய பாறைகள் இருக்கும், இதுல ஒரு சூக்ஷ்மம் நான் சொல்றேன். அப்புறம் அந்த சூக்ஷ்மம் என்னன்னு முதல்ல இந்த பாறைகள் இருக்கு, ரொம்ப பாறைகள்ல குரங்குகள் ஜாஸ்தி, பாறைகள் கம்மி. அதனால ஒரு பாறையை ரெண்டு குரங்கு தூக்கினா போறோம், ஆனா பதினஞ்சு குரங்கு சேர்த்து தூக்கிட்டோம். நான் ஸ்கூல்ல படிக்கும்போது டீச்சர் வந்து சொல்லுவோம், go get those books from the staff room. அது சொல்லிட்டா, நம்ம பார்த்து சொல்லிட்டா நமக்கு அவ்வளவு சந்தோஷம். இதுக்கு நாலு பேர் போட்டிக்கு வருவா. நான் போய் அந்த ரெண்டே ரெண்டு புஸ்தகத்தை எடுத்துன்னு வருவேன். நாலு பேர் என்ன தொட்டுன்னு வருவா. அதாவது அவளும் அந்த கைங்கரியம் பண்ணியிருக்கானாம். அந்த மாதிரி ரெண்டு பா அந்த பாறையை ரெண்டு குரங்கு தூக்கினா போறோம். ஆனா ஆழ்வார் எடுத்தார், குரங்குகள் மலையை நூக்க. பெரியவாச்சான் பிள்ளை எடுத்தார். ஏன்னா ராமன் கிட்டேந்து அனுகிரகம் வாங்கணுமா, அதனால பாக்கி குரங்கெல்லாம் ஒண்ணுத்துக்கு ஒண்ணு பிடிச்சுக்கிறதும். குரங்குகள் மலையை நூக்க எல்லாம் சேர்ந்து பாறையை போடுறது. பாறை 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 போட்டாச்சு. இந்த பாறையை போட்டார்னு வால்மீகியும் எடுக்கிறார். அதுல ஒரு சின்ன விஷயம் இருக்கு, அது ஏதோ மிதந்தது, அந்த காலத்துல ஒரு கல் இருந்தது, இதெல்லாம் ராமாயணத்துல இல்லை. அது ஒழுங்கா போட்டது, அது முழுகிதான் போச்சு. அப்புறம் ஒன்னொன்னா மேல போட்டு அது ஜலத்துக்கு மேல வந்தது, அவ்வளவுதான். அப்படிதான் சொல்றாரே ஒழிய இதை நான் தவறு சொல்லலை. Just to prove something right, we don't have to resort to something that is beyond பிரத்யக்ஷ பிரமாணம். பாறையை போட்டா ஜலத்து லெவலுக்கு மேல பாறை வந்துடுத்து, முழு சேர்த்து கட்டியாச்சு, குரங்குகள்லாம் போட்டாச்சு. இதுதான் வால்மீகி சொன்னார், இதுதான் கம்பர் சொன்னார், எல்லாரும் சொன்னான். ஆனா பக்தாங்கிரி ரேணு மட்டும் வேற மாதிரி சொன்னார். பக்தாங்கிரி ரேணுன்னா யார் தெரியுமோ? தொண்டரடி பொடியாழ்வார். தொண்டரடி பொடியாழ்வார் மட்டும் திருமாலைங்கிற பிரபந்தத்துல வேற மாதிரி சொன்னார். குரங்குகள் மலையை நூக்க பாறைய போட்டாச்சு. ஆனா அந்த ரெண்டு பாறைக்கு நடுவுல பள்ளமா இருக்கான், எப்படி போறது? அப்ப இதுல ஏதாவது ஃபில்லிங் பண்ண வேண்டாமா, சிமெண்டிங்? அப்போ ஒரு அணில் கூட்டம் வந்துதான்.
அணில் என்ன பண்ணி கொடுத்தான், நேரா போய் சமுத்திரத்துல போய் ஒரு முக்கு போட்டுதான். அதாவது அவபிருத ஸ்நானம்னு பேர். முழுக்க குளிச்சுதான், உடம்பெல்லாம் ஈரமாயிடுத்து. ஈரமான திருமேனியோடு மணலுக்கு வந்துதான் அப்படியே உருண்டுதான். அப்ப அந்த மணலெல்லாம் உடம்புல ஒட்டி நிறுத்தும். நேர போய் ரெண்டு பாறைக்கு நடுவுல நின்னுதான், உடம்ப இப்படி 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 உதுத்துதான், அந்த மணல்லாம் அந்த கேப்ல போயிடுதான். இதெல்லாம் பெரியவாச்சான் பிள்ளை எடுக்கிறார். குரங்குகள் மலையை நோக்க குளித்துத்தாம் புரண்டு இட்டு ஓடி தரங்க நீர் அடக்கலுற்ற சலமிலா அணிலும் போலேன்னு எடுத்தார். அணில், அந்த அணில் இருக்குன்னு சொன்னது தொண்டரடிப்பொடி ஆழ்வார் தான். அந்த அணிலை வச்சு நம்ம நிறைய சொல்லுவோம், ராமர் வந்து இப்படி வச்சார், மூணு கோடு வந்துடுத்து. அதனால பாரதிய அணிலுக்கு மட்டும் பார்த்தேன்னா மூணு கோடு இருக்கும். இந்த யூஎஸ்க்கெல்லாம் போய் பார்த்தேன்னா அணில் அது அணில் மாதிரியே மாடு மாதிரி இருக்கும், பெருசா பெருசா இருக்கும். அந்த அணிலை பார்த்து நம்ம பயந்துருவோம். ஏன்னா நிச்சயமா ராமர் அதை தொட்டிருக்க மாட்டார், ரொம்ப பெருசா இருக்கும் அது. என்னவோ அந்த யூஎஸ்க்கு மட்டும் போயிட்டேன்னா எதுவுமே சின்னதே கிடையாது. நிச்சயமா பெருமாள் அங்க வாமனன்னா வந்திருக்கவே முடியாது. நான் எது பார்த்தாலும் பெருசு. அதாவது இந்த ஸ்டார் பக்ஸ்ன்னு ஒரு இடம் இருக்கு, அங்க போனேன்னா ஆரம்பிக்கிறதே டால், திருவிக்கிரமன்ல தான் ஆரம்பிப்பா. அது இவ்வளோ பெருசு. அது டீயை பார்த்தா அதோ பாதாளம் எங்கேயோ இருக்கும் அந்த டீ. அவன் யக்ஷ பிரஷ்னம் கேட்பான். இந்த ஸ்டார் பக்ஸ்லாம் போனேன்னா, do you want it hot or cold, do you want it with cinnamon powder or இது யக்ஷ பிரஷ்னம். நூத்தி இருபத்தி நாலு கேள்வி கேட்டு சுமாரா இருக்கும். அதனால இந்த அணில் வந்து போய் கைங்கரியம் பண்ணி கொடுத்து, அதனால பெருமாளுக்கு சேவை பண்ணணும்னு நினைச்சது. சேவைக்கே பேர் என்ன, அணில் சேவை தானே. தெரிஞ்சுதான் ராமாயணம் கேட்டுதான் வச்சிருக்கா பாருங்க, ரொம்ப விஷயம் தெரிஞ்சவாளா இருக்கா. சரி, இப்ப என்னன்னா இதுல சூக்ஷ்மம் ஒண்ணு இருக்குன்னு சொன்னேன். தேசிகன் சொல்றார், நம்ம ஒரு அப்ஜெக்டிவோட இருக்கோம் அப்படின்னா ஆனஸ்டா பிராங்கா இருந்தா அதுக்கு ஏத்தா மாதிரி மக்கள் நம்மளை சுத்தி அமைஞ்சிருவாளாம். அதுதான் அந்த பாலோ குவெலோங்கிறவர் சொல்லியிருக்கார், if you aspire for something the world will come together. Ramar தர்மோ விக்கிரகவான், தர்மத்தை பரிபாலனம் பண்ணணும்னு நினைச்சார், அந்த மாதிரி தான் இருந்தார். தர்மத்துல என்ன வசத்தியான தர்மம்னா பேசிக் சாப்பிடுவது. சாப்பிட்றதுல தர்மம்லாம் நம்ம பெரியவாள பூமியில உட்காந்து சாப்பிடு, பரிசேஷனம் பண்ணிட்டு சாப்பிடு, தண்ணி இந்த பக்கம் வச்சுக்கோ, ஆயிரத்தி எட்டு விஷயம் சொன்னான். கிட்டத்தட்ட எல்லாமே அப்ளிகபிள் தான். அது என்னவோ காலகட்டத்துல கொஞ்சம் கொஞ்சம் கஷ்டமா போயிடுது, விட்டுருங்க. இப்ப என்னன்னா சாப்பிடும்போது சிலதெல்லாம் மசிச்சு சாப்பிடணும், பொடிச்சு சாப்பிடணும், சில நக்கி சாப்பிடணும். இப்ப லேகியங்கள்லாம் அப்படிதான் சாப்பிடணும்னு இருக்கு, சதுர்வித பக்ஷணம்னு பேர். ஆனா பொதுவா சாப்பிடும்போது நம் பூர்வர்கள் சொல்லுவது என்னன்னா, ஆன வரைக்கும் கையால சாப்பிடு, ரொம்ப அதுவும் முடியல அப்படின்னா பகவான் வந்து ஸ்பூன்னு ஒண்ணு ஏற்படுத்தியிருக்கார்.
அதுல சாற்று ஏதோ ஒண்ணும். வாயிலேந்து அந்த food should not go directly. இப்போ ஒண்ணுமே இல்லை, இப்போ கோன் ஐஸ்கிரீம் இருக்குன்னு வச்சுக்கோ, நான் கா நக்கரம் இருங்க, அது ரொம்ப ஓஹோன்னு ஆச்சாரம் இல்லைங்கிற. ஆனா இது கப் ஐஸ்கிரீமா சாப்பிட்டா ரொம்ப ஆச்சாரம். ஸ்பூன்லேருந்து சாப்பிட்றோம் இல்லையா? அப்ப கையால எடுத்து சாப்பிடணும். ராமர் ஆச்சாரமான்னு கேட்டா ஆச்சாரம். அந்த ஆச்சாரசீலனான ராமனை ஒப்பிடுவது யாரோடு? மத்தமா தங்க காமினம், ஆனையோடு. ஆனை என்கின்ற மிருகம் தும்பிக்கையால எடுத்து சாப்பிடும், ஆச்சாரம். அப்ப ராமன் ஆச்சாரம், அவனை ஒப்பிடுவது யானை, யானைக்கும் தும்பிக்கை. அந்த ராமனுக்கு உடந்துணையாக இருந்தது வானரங்கள், அதுவும் கையால தான் சாப்பிடும். பார்த்திருக்கீங்களா? குரங்கு கையால சாப்பிடும், ரொம்ப ஆச்சாரம். அதுக்கு கைங்கரியம் பண்ணிட்டு அணில், அதுவும் கையால தான் சாட்டுது. அப்ப தேசிகன் சொல்றார், நீ தர்மத்தை பரிபாலனம் பண்ணணும்னு நினைச்சியான உலகத்துல இருக்கவ அத்தனை பேரும் உன் ஆச்சாரத்துக்கு அடங்கி விடுறா பாருங்கிறார். அந்த சேத்துவை கட்டினார். சேதுபத சீமா சீமந்தித சமுத்திரன்னு எடுத்தார் தேசிகன். அதாவது சீமந்தம்ங்கிறது ஒரு சம்ஸ்காரம். ஏழு எட்டு மாதங்கள்ல பும்சவனம் பண்ணும்போது அந்த பொண்ணுக்கு முள்ளம்பன்றியினுடைய குச்சியால ஊசியால எடுத்து இப்படி வகுடு எடுப்பா. வகுடுக்கு சீமந்தம்னு பேரு. வகுடுக்கு சீமந்தம் அப்படின்னு பேரு. சீமந்தம்னா பார்ட்டிங் அப்படின்னு அர்த்தம். அதுக்கு சீமந்தம். தமிழ்ல த த வித்தியாசம் இல்லை, அது சீமந்தம் ஆயிடுச்சு, அது சீமந்தம். அந்த சீமந்தம் பண்றோம். தேசிகன் சொல்றார், சீதைக்கு பின்னாடி சீமந்தம் பண்ணி பார்க்கணும் ராமர், அதுக்கு முன்னோட்டம் பார்க்க வேண்டாமா, ட்ரையல். அதனால பாரத தேசத்துக்கும் இலங்கைக்கும் நடுவுல சமுத்திரத்துல சேத்துவை கட்டி ஒரு சீமந்தம் பண்ணி விட்டார்னார். சேதுபத சீமா சீமந்தித சமுத்திர. இந்த சரணாகதி, ராமர் சரணாகதி இருந்தாரே சமுத்திர ராஜாவை நோக்கி பலிச்சுதான் கேட்டா பலிக்கல. ஏன்னா அந்த சமுத்திர ராஜா டக்குன்னு வரலையே. ஏன் பண்ணலைன்னா தேசிகன் சொல்றார், அஜ்ஞான வசத்தில் ஈடுபட்டவர்கள்கிட்ட தகுதி இல்லாதவா கிட்ட சரணாகதி பண்ணா பலிக்காதுன்னு விட்டார். நீ பண்ணேங்கிறதுக்காக மட்டும் இல்ல, the person should be qualified enough to be a recipient of your சரணாகதி. அதனால இவ்வளவு சரணாகதிகள் அடங்கியபடியால் சரணாகதி வேதம்னு பேரு. ஸ்ரீமத் ராமாயணத்துல பாலகாண்டத்துல சீதா கல்யாண பிரகரணம் அவ்வளவு வசதி. அதுல ராமர் மிதிலாபட்டினத்துக்குள்ள நுழையிறார். அதாவது அகல்யோத்தாரணம் முடிச்சுட்டு உள்ள வரார். அந்த உள்ள வரும்போது கிடு கிடு கிடுன்னு விஸ்வாமித்திரர் நடந்து போயிட்டார். லக்ஷ்மணன் ஒரு பக்கம் போயிட்டார், ராமர் ஒரு பக்கம் போயிட்டார். இந்த ராமர் ஒரு பக்கம் போயிட்டார் அப்படிங்கிறத கம்பர் மட்டும் சொல்றார், வால்மீகி அதெல்லாம் சொல்லல. ஒரு சின்ன குறுக்கு தெரு, Mithila cross street, Mithila main road, Mithila. அந்த குறுக்கு தெருவுல ராமர் நடந்து போயிட்டு இருக்கார். அங்க ஒரு லோ ஹேங்கிங் பால்கனி.
பால்கனிக்கு அந்த பக்கம் அந்தப்புறத்துல சீதா தன்னுடைய தோழிகளோட பந்து விளையாடிட்டு இருக்கா. அந்த பந்து கிடு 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 கிடுன்னு ஓடி வந்துடுத்து. எல்லாரும் சொல்றா, சீதா அதை போய் எடுத்துன்னு வா. அந்த காலில் கொலுசு சத்தம் கொஞ்ச சீதா பிராட்டி ஓடி வரா, அந்த பந்து எடுக்கிறா. பொதுவா அந்த தெரு, அவளோட பால்கனிக்கு இருக்கக்கூடிய அந்த தெரு used to wear a deserted look. யாரும் அந்த பக்கம் போவே மாட்டா. இன்னைக்கு யாரோ நடந்து போறாப்புல சீதைக்கு தோன்றது. நடந்து போயிட்டு இருக்க ராமர் பார்த்தார், இத்தனை நாள் யாரும் நம்மளை பார்க்கலையே, இப்ப யாரோ நம்மளை பார்க்கற மாதிரியே இருக்குன்னு அவர் பார்த்தார். இவா ரெண்டு பேர் எதேச்சியா பாத்துக்கிறத கம்பர் பார்த்துட்டார். எண்ணலும் நலத்தினாள் இணையள் நின்றொழி கண்ணோடு கண்ணினை கவ்வி ஒன்றை ஒன்று உண்ணவும் நிலை பெறாது உணர்வும் ஒன்றிட அண்ணரும் நோக்கினான் அவரும் நோக்கினார். ரெண்டு பேரும் பார்த்தாளாம். அண்ணரும் நோக்கினான் அவரும் நோக்கினாள். பொதுவா ஒருவும் தான் போடணும். அண்ணர் நோக்கினார் அவரும் நோக்கினான், அண்ணரும் நோக்கினான் அவரும் நோக்கினாள். தேவையில்லை. அதுக்கு புலவர் கீரன் ரொம்ப அழகா சொல்லுவார், இது ஆக்சிடென்ட் இன்சிடென்ட் இல்ல, அவனும் வந்தான் இவனும் வந்தான் அடிச்சுட்டான், அவளும் பார்த்தா இவனும் பார்த்தா, அது மட்டும் இல்ல. பெரியவாள்லாம் இங்க இருக்கள் தெரியும். பொதுவா if something goes wrong in the married couple, யாருக்கும் அப்படி ஆகக்கூடாது. ஆனா there are some marriages which are toxic marriages. Both the girl and the boy may want to get out of it. இது அண்மையில கொஞ்சம் ஜாஸ்தியாயிட்டு தான் வருது. பெரியவாளுக்கெல்லாம் அது ஒரு கவலையா இருக்கு. அதே சமயத்துல both the boy and the girl are well educated, mature enough to decide what is good for them. அதுலதான் இப்போ ஒரு ஒரு விஷயம் என்னன்னா, ஒரு கோர்ட்ஷிப் பீரியட் இருக்கணும், ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்து பழகணும். இது அடியேனுக்கு ஒரு ரொம்ப அனுபவம் இல்லைனாலும் பல பேர் என்கிட்ட சொல்வா, என் பிள்ளையும் பொ ஒரு ஒரு பொண்ணை பார்க்க ஆரம்பிச்சிருக்கான், நீங்க ஏதாவது அட்வைஸ் பண்ணுங்க. நான் சொன்னேன், உங்க ஆத்துக்கு நான் வரணுமா வேண்டாமா? அட்வைஸ் பண்ணா இவன் ஆளை வச்சு அடிப்பான் என்ன, நான் ஒன்றும் அட்வைஸ் பண்ண மாட்டேன். அப்புறம் அந்த பிள்ளையும் பொண்ணையும் வலு கட்டாயமா கூட்டி உக்காத்தி வச்சிருவா, ஏதாவது பண்ணுங்க ஏதாவது பண்ணுங்கப்பா. நான் சொன்னேன், they're doing very well, why should I advise? ஏதாவது சொல்லுங்கப்பா. நான் ஒன்னே ஒன்று ரொம்ப ஹம்பிளா சொல்வேன், to know each other or to understand each other well better, the courtship period helps, but don't keep the courtship period for a very long time. பழகிண்டே இருந்தான்னு வச்சுக்கோ, பிடிக்காம போயிடும். அதுதானே கல்யாணம் இல்லையா? ரொம்ப நாள் பழகினா பிடிக்காம போயிடும். அதனால ரொம்ப பிடிக்கிறதுக்குள்ள டக்குன்னு கல்யாணம் பண்ணிடணும். அது ரொம்ப நாள் போயிட்டே இருக்குன்னு வச்சுக்கோங்க, அப்புறம் போர் அடிச்சு போயிடும்.
அதனால இந்த இடத்துல ஒருத்தர், அதாவது லைஃப்ல ஏதாவது கொஞ்சம் ப்ராப்ளம்னா பெரியவாள்லாம் அடிக்கடி சொல்லுவா, ஜாதகம் பார்த்து தானே பண்ண. கேள்விப்பட்டிருக்கேன் அந்த வரி, ஜாதகம் பார்த்து. இப்ப ராமருக்கும் சீதைக்கும் லைஃப்ல கொஞ்சம் டர்புலண்ட் லைஃப் தான். பதினாலாவது வருஷம் கடத்தப்பட்டாள், அக்னி பரீட்சை திரும்பி வந்தா கர்ப்பவதி, கர்ப்பவதியை காட்டுல விட்டாச்சு, அந்த சிங்கிள் மதரா போய் குழந்தைய பெத்தெடுக்கிறா. அந்த குழந்தைகளுக்கு தெரியறதில்லை எதிர்க்க பாடக்கூடியவர் ராமர் தான் அப்பான்னுட்டு, நம்ம ஈண்டெடுத்தவள் சீதை தான் இந்த காவியத்துக்கு நாயகி. ஒண்ணுமே தெரியாம அது ரொம்ப குழப்பம் லைஃப்ல. அப்ப நம்ம கேட்க மாட்டோமா, ராமருக்கும் சீதைக்கும் ஜாதகம் பார்த்தாளா இல்லையான்னுட்டு?